ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து ஆனுவல் எக்ஸாம் ஆரம்பிச்சாச்சு. ரெண்டு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஸோ மண்டே வந்து மேக்ஸுங்கிறதுனால சண்டே வந்து அவளே ரெசிபி சொல்லிட்டா, என்னெல்லாம் லஞ்சுக்கு வேணும், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சண்டே ஈவினிங் போய் ஃப்ரூ ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் ஷாப்ஸில் எல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நைட் எல்லாமே பேக் பண்ணி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மார்னிங் ஏஞ்சோன்னே பால் வந்தது, அதை எடுத்து வச்சுட்டு நைட்டு வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நான் வாஷ் பண்ணி அழகாக அப்படியே ஒரு துணி போட்டு வச்சுருந்தேன். எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இப்போ பண்ணிடலாம், ஃப்ரெஷ்ஷாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு. நைட்டே கட் பண்ணல நான் வெஜிடபிள்ஸு, பட் எனக்கு நிறைய டைம் இருந்ததுனால அஞ்சு மணிக்கே ஏஞ்சிட்டேன். ஸோ வந்து பாலை காய்ச்சிட்டு ஒரு காஃபி போட்டு குடிக்கலான்ட்டு ஏலகிரியிலேருந்து தம்பி லாஸ்ட் மந்த் வந்து காஃபி தூள், இன்ஸ்டன்ட் காஃபி தூள் வாங்கிட்டு வந்திருந்தான். ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. ஒரு காஃபியை ஒன்று போட்டு குடிச்சிட்டு நீட்டாக கட் பண்ணாமல் கேரட்டும் பீன்ஸும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். முட்டைகோஸ் அண்ட் கேப்சிகம்லாம் பாப்பா வேணான்ட்டா. வெங்காயத்தாளை பார்த்தோன்னே தான் அவளுக்கு இந்த ரெசிபியே ஞாபகம் வந்துச்சு. ஸோ எனக்கு இந்த வெங்காயத்தாள் போட்டு எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணும்னு நேற்றே அடம் பிடிச்சிட்டு இருந்தா. சரி ஓகே, புள்ள வந்து எக்ஸாம் எழுதுகிற இந்த எக்ஸாம் டைமில் பசங்களுக்கு செஞ்சு கேட்டதை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா அவங்களுக்கு மனசும் ஹாப்பியாக இருக்கும், நல்லாவும் எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க அப்படிங்கிறனால தான் அவள் கேட்டதெல்லாம் இந்த ரெசிபீஸை செய்கிறேன். ஸோ பாஸ்மதி ரைஸை வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு உப்பு போட்டுட்டு அதில் எண்ணெய் ஊற்றினோன்னே நல்லா பொல பொல பொலன்னு சாதம் வேகும். அது அந்த டைம் கேப்பில் வந்து இந்த உருளைக்கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ, பட்டாணி எல்லாமே நல்லா வேக வச்சு வச்சுருந்தேன். ஸ்வீட் பொட்டேட்டோவும் ப்ளஸ் வந்து பட்டாணியும் சேர்த்து கொஞ்சம் மைதா மாவு கலந்து கட்லெட் போட்டுடலாம் அப்படின்ட்டு அதுக்கு நடுவில் அரிசி நல்லா வெந்துருச்சு, வடித்து எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் பூண்டு, கேரட்டு, பீன்ஸு, நாலு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருந்த சாஸ் மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டேன். ஸோ வந்து வெங்காயத்தாள் தூவி ஃப்ரைட் ரைஸ் நல்லா ரெஜி ரெடி ரெடி ஆகிடுச்சு. கே ஆனியனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி கடைசியாக தூவி விட்டுட்டேன். ஸோ பாப்பா நான் ஏஞ்சி வந்துட்டு நான் கட்லெட் செய்கிறேன்னு சொல்லிட்டு உருட்டி வச்சுருந்த உருண்டை எல்லாத்தையுமே அழகாக ஃப்ளாட்டாக தட்டி பிஸ்கெட் தூள் அழகாக பண்ணி கொடுத்துட்டான். நான் வந்து இந்த உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் போட்டு ஒரு மசாலா செஞ்சிடலாம், பெப்பர் மசாலா செஞ்சிடலாம் சைட் டிஷ்க்கு அப்படின்ட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தயிர் பச்சடி கேட்டால் தயிர் பச்சடியே போதும், மசாலாலாம் வேண்டாம் அப்படின்னா நான் தான் கொஞ்சம் பொட்டேட்டோ இருந்ததுனால பட்டாணியும் கூட இருக்குங்கனால செஞ்சுட்டேன். ஸோ அது வெந்துகிட்டே இருக்கிற நேரத்தில் வந்து தோசைக்கல்லையே போட்டு இந்த கட்லட்டையும் போட்டு திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். ஸோ ரெண்டுமே நல்லா சைட் பை வெந்ததுக்கப்புறம் எடுத்து எல்லாத்தையுமே பேக் பண்ணலாம். தண்ணி அதுக்குள்ளே சுட வச்சுட்டு பாப்பாவுக்கு ஃபில் பண்ணுறதுக்கு தண்ணியும் சுட வச்சு வச்சுட்டேன். ஸோ இந்த veg fried rice plus raita, aloo masala, aloo pepper masala, cutlet எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. பாப்பா ஒரே ஹாப்பி. ஸோ இன்றைக்கி நல்லா படிச்சிருக்கா, இன்றைக்கி அழகாக எக்ஸாம் எழுதுவான்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பசங்களுக்கு பிடிச்சதா செஞ்சு கொடுங்க எக்ஸாம் டைமில். Thank you.